வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 31/3/2019, விளம்பி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. மேல்நோக்கு நாள் சுபமுகூர்த்த தினம். ராகுகாலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:14, கரணம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 5:55 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:45 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் அமிர்த யோகம், மரண யோகம். சந்திராசிரமம் புனர்பூசம் பூசம். மருத்துவ குறிப்பு: விளாம்பழத்தின் சதையுடன் தேனும் திப்பிலியும் சேர்ந்து அருந்தி வர விக்கலுக்கு மூச்சு திணறலுக்கும் நல்லது பயக்கும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களை ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மாணவர்கள் படிப்பில் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி நினைத்தது நடக்கும். கிருத்திகை புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களை புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்களால் சந்தோஷம் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நினைத்தது நடக்கும். ரோகிணி சந்தோஷம் அதிகமாகும். மிருகசிரிஷம் ஒத்துழைப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களை, கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். பணியில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் ஏற்படலாம். சொந்த பந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்களை கையாளுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மிருகசிரிஷம் நிதானம் வேண்டும். திருவாதிரை விட்டு கொடுத்து செல்லவும். புனர்பூசம் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களை, பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புகளால் வருமானம் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சியான நாள். தொழிலில் வருமானம் கூடும். நினைத்தது நடத்தி சந்தோஷம் அடைவீர்கள். சொந்த பந்தங்களை கண்டு சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் வருமானம் அதிகமாகும். பூசம் கடமைகள் கூடும். ஆயில்யம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, உள்ளத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம். நட்பு வட்டாரத்திடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப்பெற்று வளர்ச்சிகள் அடைவீர்கள். வேலை தொடர்பான விஷயங்களில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் பொறுமை தேவை. பூரம் நெருக்கம் கூடும். உத்திரம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயா.
கன்னி ராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அடைவீர்கள். பொருள் வரவுகள் திருப்திகரமாக அமையும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தொழிலில் வருமானம் கூடும். அலைச்சல்களால் முன்னேற்றமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நெருக்கம் அதிகமாகும். ஹஸ்தம் வளர்ச்சிகள் கூடும். சித்திரை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களை, அலைச்சல்களால் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். வேலை தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். விவசாய துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் நல்லது நடக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகி வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை வளர்ச்சியான நாள். சுவாதி நல்லது நடக்கும். விசாகம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை, ஆன்மீக பணிகளை செய்வதற்கான சந்தர்ப்பம் அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் சந்தர்ப்பம் அமையும். அனுஷம் ஜெயம் உண்டாகும். கேட்டை மனக்குழப்பங்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வேலை தொடர்பான பயணங்கள் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது.
கவனமாக செயல்படுவதால் நன்மைகள் ஏற்படும். கோபத்தை தவிர்த்து பொறுமையுடன் செயல்படவும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் பொறுமை தேவை. பூராடம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்ராடம் நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை, மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து சந்தோஷமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். பேச்சு திறமையால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் நிம்மதி கிடைக்கும். திருவோணம் பிரச்சனைகள் தீரும். அவிட்டம் ஜெயம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் நல்ல விதத்தில் முடிவடையும். முயற்சிகள் சாதகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிரிகளை வெல்வீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நிம்மதியாக செயல்படுவீர்கள். வேலை மற்றும் கடமைகள் அதிகமாகும். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் நிம்மதி ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் கடமைகள் அதிகமாகும். சதயம் எதிரிகளை வெல்வீர்கள். பூரட்டாதி கடமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வேலை செய்யும் இடங்களில் கௌரவம் அதிகமாகும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதால் மதிப்புகள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி பொறுமை தேவை. உத்திரட்டாதி கௌரவம் அதிகமாகும். ரேவதி கௌரவம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.